இப்போ நான் காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு வச்சுங்க. காலைல 5 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு. நீங்கள்லாம் ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு சீன் விடுவீங்க தெரியுமா? சீன் போடுவீங்க. அம்மா காலையில் கரெக்டாக எழுப்பிடுமா. அவங்க பாஸ் ஆனால் அவங்களுக்கு தான் பணம் கொடுக்க போகிறான். அம்மாட்ட சொல்லுவாங்க, அம்மா காலைல கரெக்டாக எழுப்பிடுமா, அப்புறம் திரும்பி அம்மா மறந்துடாத, தூங்கிடாத. யாருக்கு? அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வேறு, தூங்கிடாத. இதை நிஜம்னு நம்பி அந்த பைத்தியம் காலைல வந்து எந்திரி எந்திரி எந்திரி. அப்போ நீங்கள் ஒரு புட்ரா விடுவீங்க, ஒரு 10 நிமிஷம் தூங்கிக்கிறோம்மா, நான் இன்னொரு 10 நிமிஷம் தூங்கிக்கிறோம்மா. அந்த பெத்த மனசு கேட்காது, கரெக்டாக 10 நிமிஷம் தான் தூங்கணும், அப்புறம் வந்து அம்மா எழுப்பிடுவேன் அப்படின்ட்டு அந்த பைத்தியம் முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கும். அந்த 10 நிமிஷம் அது தூங்காமல் உட்காந்துருக்கும். ஏன்னா அந்த மறுபடியும் 10 நிமிஷம் கழிச்சு எழுப்பி விடணுமே. 10 நிமிஷம் கழிச்சு இன்னொரு 10 நிமிஷம் தூங்கிக்கிறோமா, இன்னொரு 10 நிமிஷம் தூங்கிக்கிறேன். அந்த 10 நிமிஷத்தில் அது தூங்கிடும். நீங்கள் ஒரு 7 மணிக்கு எழுந்துச்சு ஒரு ட்ராமா போடுவீங்க பாருங்கள். அடா கமலஹாசன் சிவாஜி கணேசன்லாம் தோற்று போகணும். ஏம்மா என்ன எழுப்பலை, உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையா, நான் எந்திரிக்கணும் உனக்கு அக்கறையே இல்லையே, நீ என்னை எழுப்பியிருக்க வேணாமா? தப்பு முழுக்க அவங்க பண்ண மாதிரி ஒரு ட்ராமா போட்டு ஒரு என்டையர் ட்ராமா போடுவீங்க பெருசாக. ஏதோ ஃபெயிலாக போனால் அவங்களால போன மாதிரி ஆகிட்டோம் அப்படின்னு ஒரு பெரிய சீன் போடுவீங்க. இருங்க, ஏன் கேள்வி, 5 மணிக்கு எந்திரிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கல்ல, 5 மணிக்கு ஏன் உங்களால் எந்திரிக்க முடியல? எதுக்கு இன்னொருத்தர்? இதை சொல்கிறதுக்கு உனக்கு ரைட் இருக்கா நீங்கள் கேட்பீங்க. நான் 40 வருஷமாக ட்ராவல் பண்ணுறவன். ஃப்ளைட்டு, ட்ரெயின், பஸ்ஸு எல்லா ட்ராவலும். ஒரு தடவை கூட நான் ஃப்ளைட் மிஸ் பண்ணது கிடையாது, பஸ்ஸு மிஸ் பண்ணது கிடையாது, எதையுமே மிஸ் பண்ண கிடையாது. அந்த டயத்துக்கு அங்கே போகணுன்னா அந்த டயத்துக்கு போயிடுவேன், அந்த டயத்துக்கு எந்திரிக்கணும், அந்த டயத்துக்கு எந்திரிப்பேன். ஸோ இதை சொல்கிறதுக்கான 100% தகுதி எனக்கு உண்டு. அதனால நான் சொல்கிறேன், நம்முடைய மூளையை நம்ம டியூன் பண்ணணும். இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்னு நினச்சா கரெக்டாக அத்தனை மணிக்கு எந்திரிக்கலாம். பாடி கிளாக் ஒன்று இருக்குது. ஆனால் இப்போ நான் அதுக்கு ஒரு ரீசன் சொல்ல போகிறேன். 5 மணிக்கு எந்திரிக்கணும்னு சில பேர் அலாரத்தை வச்சுருவான். 5 மணிக்கு எந்திரிக்கணும்னு அலாரம் வச்சுருவான். 5 மணிக்கு அலாரம் அடிக்கும், திருப்பி அடிச்சுடுவான். அலாரம் அடித்தது திருப்பி அடிச்சுடுவான். அப்புறம் மறுபடியும் அடிக்காதுன்னா பைத்தியமா? அது அடிக்காது. இப்போ லேட்டாக எழுந்திரிச்சிட்டு பதறுவான், ஐயோ பாரு லேட்டாகி போச்சு, லேட்டாகி போச்சு, லேட்டாகி போச்சு. இது வாழ்நாள் முழுக்க பல பேர் பண்ணுற காமெடி. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். அலாரம் 5 மணிக்கு எந்திரிக்கணும்னு செட் பண்ண ஆள் யார்? வேற யாரோவா? அது செட் பண்ணது யாரு? நான், நான், நானே தான். சரி, 5 மணிக்கு அலாரம் அடித்த போது திருப்பி அடித்தது யாரு? நான், நான், நானே தான். இது என்னங்க அது? அலாரம் செட் பண்ணது நான் தான், அலாரத்தை திருப்பி அடித்தது நான் தான் அப்படின்னா. இதை ஒரு பாலிடெக்னிக்கில் பேசும்போது நான் கேட்டேன், தம்பி, நான் ரொம்ப ஃபிலசாபிக்கலாக பொய்ட்டிக்கலாக கேட்டேன், அலாரம் வைத்த நான் நானா, அலாரத்தை திருப்பி அடித்த நான் நானா? அந்த கொஸ்டின் வந்து கொஞ்சம் பொய்ட்டிக்காக இருக்கட்டும். செட் பண்ண நான் நானா, திருப்பி அடித்த நான் நானா? பையன் சொன்னான், நான் அவன் இல்லை.
ஒரே வார்த்தை முடிச்சுட்டான், நான் அவன் இல்லை. அது real answer, that is the correct answer. என்ன தெரியுமா? செட் பண்ண நான் வேறு, திருப்பி அடித்த நான் வேறு. அந்த அந்த பர்சனாலிட்டி, அந்த ப்ராப்ளத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். செட் பண்ண மைண்டுக்கு என்ன பேர், திருப்பி அடித்த அலாரத்தை திருப்பி அடித்த மைண்டுக்கு என்ன பேர்? There is a very big difference ரெண்டுக்கும் உள்ளே இருக்குது. Very simple. நீங்கள் சைக்காலஜியில் கொஞ்சம் கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. Conscious mind, subconscious mind. உங்களுக்கு வெளிப்புறமாக இப்போ நீங்கள் முழிச்சிட்டு கேட்குறீங்களே, முழிச்சிட்டு கேட்குறீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் முழிச்சிட்டு கேட்குறீங்கல்ல, அந்த கேட்குற போது உங்களுடைய மூளைக்கு என்ன பேர்னா கான்ஷியஸ் மைண்ட் அது. ஏன்னா இப்போ விழிப்பு நிலையில் இருக்கிறோம், தூக்கத்தில் இல்லை, விழிப்பு நிலையில் இருக்கிறோம். This is called conscious mind. இந்த கண்ணை அப்படி மூடின உடனே உள்ள ஒரு இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் ஆகி ஓட ஆரம்பிக்கும், அது பாட்டுக்கு பவர்ஃபுல்லாக. அது என்ன? Subconscious mind. நல்லா யோசிச்சுக்கோங்க. நீங்கள் விழிப்பில் இருக்கிற போது உங்களுடைய கான்ஷியஸ் மைண்டு வேலை செய்யும். நீங்கள் தூங்க ஆரம்பித்த கணத்திலேருந்து சப்கான்ஷியஸ் மைண்டு வேலை செய்யும். இப்போ இன்னொரு ஆச்சரியம் சொல்லட்டுமா? கான்ஷியஸ் மைண்டோட ஸ்ட்ரென்த்து சப்கான்ஷியஸ் மைண்டோட ஸ்ட்ரென்த் ரெண்டையும் நீங்கள் மெஷர் பண்ணி பார்த்தா 1:9. கான்ஷியஸ் மைண்ட் தான் வீக்கு. நீங்கள் கான்ஷியஸ் மைண்டில் இருக்கிற எந்த டெசிஷனையும் ஓவர் த்ரோ பண்ணக்கூடிய ஸ்ட்ரென்த் எதுக்கு உண்டுன்னா சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு உண்டு. ஏன் தெரியுமா? சப்கான்ஷியஸ் மைண்டு என்னைக்கு உண்டாச்சு? எப்போ உண்டாச்சு? இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை. நீங்கள் தாயாருடைய கர்ப்பத்தில் இருந்த காலத்திலேருந்து தாயார் மனசில் ஓடின எண்ணங்கள், ஜெனட்டிக்கலி கேரிடு ஐடியாஸ், நீங்கள் வெளியில் குழந்தையாக இருக்கும்போது உங்களுக்கு நினைவே தெரியாமல் பல பேர் சொல்லி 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 உள்ளே போன விஷயம், 3 வயசு 2 வயசில் கேதர் பண்ணது, அது எதுவுமே இப்போ ஞாபகத்தில் இருக்காது. ஆனால் பயங்கரமான ஞாபகத்தில் சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் உட்காந்துக்கும். கான்ஷியஸ் மைண்டோட ரூலிங்கை விட சப்கான்ஷியஸ் மைண்டோட ரூல் இருக்கு பாருங்க, 9 டைம்ஸ் ஸ்ட்ராங்கர், 9 மடங்கு அது வலிமையானது ப்ரொபோர்ஷனேட்டா. அதனால தான் காலம்பரை எந்திரிக்கணுங்கிற முடிவு கான்ஷியஸ் மைண்டோடது, தூங்கி நாசமோ போகணுங்கிற முடிவு சப்கான்ஷியஸ் மைண்டோடது. சப்கான்ஷியஸ் மைண்ட் தான் உங்களை ரூல் பண்ணுமே ஒழிய கான்ஷியஸ் மைண்ட் உங்களை ரூல் பண்ணாது. இந்த சின்ன விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு எவனோ என்ன கெடுக்கலை. இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறேன், என்னை வீணாக்குகிற எதிரி ஒருபோதும் வெளி உலகத்திலிருந்து வருவதில்லை. என்னை வீணாக்குகிற சக்தி என்னிடத்தில் இருப்பது போல் வேறு யாரிடத்திலும் இல்லை. என்னை வீணாக்குகிற என்னுடைய சக்தியை நான் மாற்றி அமைத்து விட்டால் என்னை ஜெயிப்பவனும் இந்த உலகத்தில் இல்லை அப்படிங்கிற டெக்னிக்கை நீங்க படிக்க பழகணும். சப்கான்ஷியஸ் மைண்டு நம்ம மைண்டு, அதுதான் இப்படி நெகட்டிவான ஐடியாஸை உள்ள வச்சிருக்கு. அதுலேருந்து வெளியே வரணும்னா அந்த கான்ஷியஸ் மைண்டை ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிட்டே போகணும். இது வந்து ஆச்சரியமான விஷயம். சின்ன டெக்னிக் தான். Through meditation you put suggestions. உங்களுக்குள்ள நீங்கள் சஜஷன் உள்ளே போட்டிங்கன்னா அந்த சப்கான்ஷியஸ் மைண்டு மெதுவாக அப்படியே உள்ளே அடங்கிடும். கான்ஷியஸ் மைண்டு பவர்ஃபுல் ஆகிட்டே வரும். இதெல்லாம் விவேகானந்தர் எப்படி ஜெயிச்சாரு? சும்மா ஒரு காவி கட்டிட்டு கையை கட்டிட்டு ஜெயிச்சுட்டு வந்துட்டாரா? ஏன் சார் அமெரிக்காவில் இருக்கிறவன்லாம் சாதாரண ஆளா? அவங்க கிட்ட போய் இந்தியாவின் வெறுமை வேதாந்த தத்துவத்தை பேசி அவ்வளவு அமெரிக்கனும் பைத்தியக்காரன் மாதிரி பின்னாடி ஓடி வர ஆரம்பிச்சான். இது எப்படி நடந்தது?
ஓஷோ, நீங்கள் விவேகானந்தராது ரொம்ப ரிலீஜியஸு, வேறு மாதிரியான ஒரு டைப் ஆஃப் சாமியார். Osho very modern, very powerful thinker. அவ்வளோ மெடிடேஷன் எவ்வளோ பெரிய வெற்றியை உலகத்தில் அடையிறாங்க அவங்கெல்லாம். ஸோ நீங்கள் உலகியலுக்கு அதை பயன்படுத்துங்க. உங்கள் மனதை அமைதிப்படுத்துகிற மெடிடேஷனை ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா சப்கான்ஷியஸ் மைண்டை கான்ஷியஸ் மைண்டால் ஜெயிக்கிற டெக்னிக்கை கற்றுக்கலாம். நான் அட்ரஸ் பண்ண ரெண்டு ப்ராப்ளமும் வெரி சீரியஸ் ப்ராப்ளம். இதை நீங்கள் மட்டும் கற்றுக்கிட்டீங்க, உங்கள் வெற்றியை யாராலும் அசைக்க முடியாது. நீங்கள் அவ்வளோ பெரிய இடத்துக்கு போக முடியும். இது ஒரு டெக்னிக்காக சொல்லிக் கொடுத்தேன். இப்போ சாதாரண சின்ன சின்ன விஷயத்துக்கு வரேன். நீங்கள் ஸ்கூலில் தமிழ் மீடியம் படிச்சிருப்பீங்க, இங்கிலீஷ் மீடியத்துக்கு வர்றீங்க. காலேஜுக்கு வரும்போது பெரிய ப்ராப்ளம் என்ன, வாத்தியார் இங்கிலீஷில் பேசுவார், கிளாஸ் இங்கிலீஷில் நடத்துவாங்க. அங்கே இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சிருந்தா கூட கொஞ்சம் தமிழில் சொல்லி கொடுத்துட்டு சொல்லுவாங்க, இங்கெல்லாம் ஸ்ட்ரைட்டாக இங்கிலீஷ்லேயே சொல்லுவாங்க. பட் நான் ஆசிரியர்களுக்கே ஒன்று சொல்கிறது உண்டு, முதல்ல கூச்ச நாச்சம் இல்லாமல் தமிழில் சொல்லி கொடுத்துருங்க, அப்புறமா இங்கிலீஷில் சொல்லி கொடுத்துருங்க. புரியணும் இல்லை, புரியாமையே போய் என்ன பிரயோஜனம் இருக்குது? தப்பு இல்லை, சொல்லி கொடுத்துடலாம். சப்ஜெக்ட் சொல்லி கொடுத்துட்டு அப்புறமா இங்கிலீஷில் கூட சொல்லலாம். எக்ஸாம் எழுதுறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டியூன் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, ஒன்றும் குடிமொழிக்கு போக போகிறது இல்லை. பட் அதுக்கு எத்தனை ஆசிரியர்கள் தயாராக இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நம்ம தமிழ் மீடியத்தில் படிச்சிருப்போம். நான் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட். விவேகானந்தா காலேஜில் எக்கனாமிக்ஸ் பிஏ படிக்கிறதுக்காக போகிறேன். பெரிய ப்ராப்ளம் என்ன, வாத்தியார் இங்கிலீஷில் பேசுகிறார், ஒரே பயமாக இருக்குது. 6 மாதம் கழிச்சு தான் அவரே தப்பாக பேசுகிறாருன்னு தெரிஞ்சுது. நம்ம ஊரில் எல்லாரும் இங்கிலீஷுமே பஞ்சரான இங்கிலீஷ் தெரியுமா உங்களுக்கு? 80% இங்கிலீஷு பல பேர் தப்பாக தான் பேசுகிறான். பெரிய பெரிய ஆளும் நேரு தப்பாக பேசியிருக்காருங்க இங்கிலீஷு. மகாத்மா காந்தி தப்பாக எழுதியிருக்கிறாருங்க. My intention is not to damage Mahatma Gandhi, but it has been done by his own people. நான் ஏன் பண்ணணும் அதை? Why should I do that? Mahatma Gandhi தப்பான இங்கிலீஷ் எழுதியிருக்காரு. எத்தனை பேருக்கு தெரியும்? Gandhi wrote a letter to Srinivas Sastri. Srinivas Sastri இங்கிலீஷில் எம்ஏ, ரைட் ஆனரபிள் சீனிவாஸ் சாஸ்திரின்னு பேர், பார்ன் வித் சில்வர் ஸ்பூன். அவன் அப்பேற்பட்ட ஆள் சீனிவாஸ் சாஸ்திரி. சீனிவாஸ் சாஸ்திரி காந்தி ஒரு லெட்டர் போட்டார். இந்த சீனிவாஸ் சாஸ்திரி கொழுப்பெடுத்து போய் காந்தி லெட்டரை எடுத்து ரெட்டிங்கில் கோடு போட்டார். இது மகாத்மா காந்தி. அவர் லெட்டரில் கோடு போட்டு ஸ்பெல்லிங் மிஸ்டேக், கிராமட்டிக்கல் மிஸ்டேக் எல்லாத்தையும் ரவுண்டு கட்டினார். காந்தி கையெழுத்து தலையெழுத்து மாதிரி இருக்கும், ஒரு பயலுக்கும் புரியாது. அவர் எல்லாத்தையும் சுழிச்சார். ரைட் ஆனரபிள் சீனிவாஸ் சாஸ்திரி சுழிச்சு அதே லெட்டரை காந்திக்கு திருப்பி அனுப்பிச்சிட்டார். உன் லெட்டரில் எவ்வளோ தப்பு பாரு அப்படின்னு. வேற ஒருத்தனா இருந்தால் சுருண்டு போவான். மகாத்மா காந்தி ரிப்ளை கொடுத்தார், மிஸ்டர் சாஸ்திரி, இதுபோல் திருத்தப்பட வேண்டிய கடிதங்கள் என்னிடத்தில் நூற்றுக்கணக்காக இருக்கின்றன. நீங்கள் என் உதவியாளராக வேலைக்கு சேர முடியுமா? சம்பளம் எவ்வளவு எதிர்பார்க்கிறீர்கள்? நாம் பேசி முடிவு செய்து கொள்வோம்னார். இன்னைக்கு சொல்லட்டுமா, மகாத்மா காந்தி இங்கிலீஷ் சரியா எழுதலைங்கிறது தப்பு கிடையாது. இந்தியாவின் தலைவனாக வருவதற்குரிய தகுதி இங்கிலீஷ் பேசுவதல்ல, இந்தியாவை நேசிப்பது. இந்தியாவை நேசிப்பது தான் இந்தியாவின் தலைவனுக்குரிய தகுதியை ஒழிய இங்கிலீஷ் அழகாக பேசுவது இந்தியாவின் தலைமைக்கான சரியான தகுதி அல்ல.
எனவே மொழியாற்றல் என்பது வேறு, தேசப்பற்று என்பது வேறு. இப்போ நீங்கள் மொழியை என்ன பண்ணணும்? மொழி ஒரு கருவி, it's very wonderful instrument. மொழி நீங்கள் லாங்குவேஜை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். ஆனால் இங்கிலீஷ் நம்ம தப்பாக பேசிடுவோமோங்கிற பயத்தில் தயங்கி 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 பேசாமல் இருந்துட்டா பின்னாடி வராது. அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை உடைக்கணும். நீங்கள் பேசணும், நல்ல இங்கிலீஷ் தெரிஞ்சவங்ககிட்ட போய் பேசணும், அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்ல இங்கிலீஷ் தெரிஞ்சவங்ககிட்ட, பிழையை திருத்தக்கூடிய வல்லமை உடையவங்ககிட்ட, நல்ல நாலேஜ், அந்த ப்ரொனவுன்சியேஷன், கிராமட்டிக்கல் மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கனிவு, ஒரு அன்பு, இது உள்ளவங்களோட அதை போய் ஷேர் பண்ணணும். அவர் அழகாக சொன்னார், சாப்பாடு ஆப்பாடுன்னா தப்பு பண்ணுறவங்களை வந்து வெறுக்கக்கூடாது, அதை திருத்தி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்டிடியூடு, ஒரு அன்பு இருக்கணும். அந்த மாதிரி ஆள்கிட்ட போய் நம்ம தைரியமாக அதை பேசணும். நம்ம பிழையாக பேசினா கூட பேசி அவங்க திருத்தி கற்றுக்கிட்டு வரணும். நம்ம தப்பாக பேசிடுவோமோ, தப்பாக பேசணும் பயத்தில் பேசாமல் இருந்துட்டா. ஒரு தடவை அமெரிக்காலேருந்து ஒருத்தர் இந்தியன் ஃபிலாசபி பற்றி ஒரு ரிசர்ச் பண்ணுறதுக்காக வந்தார். எனக்கு அவரோட பேச டைம் இல்லை. நான் திருவண்ணாமலைக்கு போயிட்டு இருந்தேன். நான் கேட்டேன், உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா என் கூட காரில் வாங்க, திருவண்ணாமலைக்கு போகலாம், நம்ம போகும்போது ஒரு 4.5 மணி நேரம் ஆகும், பேசிட்டு போகலாம் அப்படின்னு. அவர் சொன்னார், ஓகே சார் போகலான்ட்டு. காரில் பின் சீட்டில் நான் உட்காந்து, என் பக்கத்தில் அவர் உட்காந்தார். நாங்கள் போகும்போது என்ன ஆயிடுச்சு, ஹைவேஸில் போயிட்டே இருக்கும்போது ஒரு ஆட்டுக்குட்டி குறுக்க வந்துடுச்சு. இந்த அமெரிக்கன் வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக கொஞ்சம் சீட்டில் முன்னாடி உட்காந்தான். நான் சட்டவட்டமாக பின்னாடி சாஞ்சு உட்காந்துட்டேன். அவன் கொஞ்சம் இப்படி உட்காந்துருந்தான் ஒரு மாதிரி. ஆட்டுக்குட்டி வந்தோடனே என் டிரைவர் பிரேக் போட்டான். சடனாக ஒரு பிரேக் போட்டான். இந்த அமெரிக்கன் முன்னாடி வந்து மூக்கு இடிச்சிடுச்சு, வேகமாக அப்படி வந்து இடிச்சிருச்சு. எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை, ஒரு அமெரிக்கனுக்கு நோஸ் கட் கொடுக்குற மாதிரி சந்தோஷமான சமாச்சாரம் இந்த உலகத்தில் வேறு இருக்கவே முடியாது. அதை என் டிரைவர் கொடுத்துட்டான், அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த மூக்கு செவந்து போச்சு அவனுக்கு. அவனுக்கு கோபம் வந்துருச்சு. அவன் என்ன பண்ணிட்டான், புரோட்டோகால், ஒரு மரியாதை, அவன் கம்ப்ளைண்ட்டை என்கிட்ட சொல்லணும், என்ன உன் டிரைவர் இப்படி ஓட்டுறானேன்னு கேட்கணும். ஒரு எல்லை மீறிட்டான், ஸ்ட்ரைட்டாக என் டிரைவர் திட்டான். யூ ஃபூல்னு ஆரம்பித்து ஸ்ட்ரைட்டாக என் டிரைவர் திட்டிவிட்டான். என் டிரைவருக்கு பதில் சொல்லணும்னு ஒரு காத்துறம். அவனுக்கு தமிழே சரியாக வராது. என் டிரைவருக்கு அச்சான் பாருங்க இங்கிலீஷில், mutton jumping sir brake putting சார்னு. அவனுக்கு ஆடுன்னா மட்டன், மட்டன்னா ஆடு, அவனுக்கு அது வேற ஒன்றும் யோசிக்க முடியாது. Mutton jumping sir brake putting சார்னு. அந்த அமெரிக்கன் அப்போ ஆஃப் ஆனவன் திருவண்ணாமலை வர வரைக்கும் பேசவே கிடையாது. நான் உடனே பேக்கெட்டில் கையை விட்டு ஒரு 500 ரூபா பணத்தை எடுத்தேன். எடுத்து என் டிரைவர் கொடுத்தேன், இந்தா. அவன் கேட்டான், என்ன சார் திடீர்னு ஒரு 500 ரூபா பணம் கொடுக்குறீங்கன்னு. வேறு இந்த பாழா போனவனுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய வேலை எனக்கு இல்லாமல் நீயே சால்வ் பண்ண பத்தியா, அதெல்லாம் விட பெரிய விஷயம் என்ன, ஒரு அமெரிக்காக்காரன்ட்டே இங்கிலீஷில் பேசலான்னு முடிவெடுத்து நீ பேசின பார்த்தியா, அதுக்கு தான் இந்த 500 ரூபாய்.
ஏன் தெரியுங்களா? படித்தவன் அமெரிக்கன் விசாவுக்கு போகும்போது சார் ஆப்ஷன் தமிழ்னு போட்டுக்கிறான். தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா அமெரிக்கன்ட்ட போய் நம்ம இங்கிலீஷில் பேசி எதுக்கு வம்பு அப்படின்னு அந்த விசாவுக்கு போகும்போது இங்கிலீஷில் பேசுறதை தவிர்க்கிறான், தமிழில் பேசுகிறேன். என் டிரைவருடைய கான்ஃபிடன்ஸை பாராட்டினேன். படித்தவன் விசாவுக்கு போகும்போது இங்கிலீஷ் பேச பயப்படுறான். நாங்களே இமிக்ரேஷன் போகும்போது அவன் வழவழன்னு என்னமோ ஒன்று கேட்பான், அது ஓரளவும் புரிய மாட்டேங்குது. பட் என்னமோ ஒன்று நம்ம தைரியமாக அவன் ஆக்சென்ட்டில் நம்ம இங்கிலீஷ் பேச முடியுமா? ஒரு அமெரிக்கனுடைய ஆக்சென்ட் நமக்கு வருமா? வராது. நான் கேட்குறேன், நான் பேசுகிற மாதிரி தமிழ் ஒரு அமெரிக்கனால பேச வருமா? ஒரு மொழி வந்து நம்ம அவனுக்கு எதிர்பார்த்த மாதிரியே வரலங்கிறது குற்றம் இல்லை, அது இயல்பு. பிழை இல்லாமல் பேசணும், ஒரு கம்யூனிகேட் பண்ண தெரியணும், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சொல்லக்கூடிய ஒரு தைரியம் இருக்கணும். ஸோ முதல் இம்பார்ட்டன்ட் அந்த ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா கான்ஃபிடன்ஸ். நீ என்ன நினைக்கிறியோ அதை சொல்லு, தைரியமாக சொல். அவன் என்ன நினைப்பானோ இவன் என்ன நினைப்பானோ அது மாதிரிலாம் அவமானப்படாத, சொல்ல நினைக்கிறத தைரியமாக சொல். இது மொழி பற்றி நான் சொல்ல விரும்புறது. நமக்கு ஆங்கிலம் சரியாக வராதோ அப்படிங்கிற, ஏன் வராது? முயற்சி பண்ணுங்க. ஹிந்து பேப்பர் படிங்க, இங்கிலீஷ் நியூஸ் கேளுங்க. நீங்கள் எப்படி இங்கிலீஷை டெவலப் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் இங்கிலீஷ் படம் பார்க்குறதால டெவலப் பண்ண முடியாது. I am very sorry. English படம் பார்த்தா வேற எதையோ ஒன்றா டெவலப் பண்ணலாம். ஆனால் இங்கிலீஷ் படம் பார்த்தா உங்களுக்கு லாங்குவேஜ் டெவலப் பண்ண முடியும்னு சொல்ல முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும்? அதுக்கு இங்கிலீஷ் பேப்பர்ஸ் படிக்கணும், இந்தியன் எக்ஸ்பிரஸ், ஹிந்து அதெல்லாம் படிக்கணும். அதை விட முக்கியம் என்ன தெரியுமா? இங்கிலீஷ் நியூஸ் கேட்கணும். ஏன்னா ஆக்சென்ட்டோட அந்த ப்ரொனவுன்சியேஷனோட கிராமட்டிக்கல் மிஸ்டேக். நான் டிவியில் இருக்கிற கொடுமை ஒன்று சொல்லட்டுமா? ஒரு முனை முறியாத சென்டென்ஸோட டிவியில் இப்போ வர எந்த ப்ரோக்ராம்லையும் ஒரு சொற்றொடர்னு பேர் தமிழில் சென்டென்ஸு, அது கிடையவே கிடையாது எக்ஸப்ட் நியூஸ். நீங்கள் பேசுகிற எல்லாருமே கடிச்சு கடிச்சு கொதறி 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 தான் பேசுகிறான் எல்லா டிவியிலையுமே. நீங்கள் சென்டென்ஸ் முறைமுறையாக வார்த்தை அப்படியே வருதுன்னா அது நியூஸ் தவிர வேறு எதுலேயுமே வரதில்லை. ஸோ நீங்கள் பொறுமையாக பார்க்கணும் அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க. சோபனா ரவின்னு நியூஸ் ரீடர் பொதிகள் இருந்தாங்க. அவங்க எவ்வளவு அக்யூரசி அப்படின்னு கேட்டால், அவங்க வந்து தமிழ் நியூஸ் ரீடர் சோபனா ரவி, அவங்க வந்து ஒரு ரஷ்யனுடைய பேரை உச்சரிக்க வேண்டி வந்ததுன்னா, ஒரு ரஷ்யன் அம்பாசடர் வந்திருக்கிறாரு, ஒரு ரஷ்யன் மினிஸ்டர் வந்திருக்கிறாரு அப்படின்னா அதை உச்சரிக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க எவ்வளோ அக்கறை எடுத்துக்குவாங்கன்னா, ரஷ்யன் எம்பசிக்கு போய் இல்லை ஃபோன் பண்ணி கேட்டு அந்த நேமை என்ன மாதிரி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை கேட்டு கரெக்டாக தமிழில் நியூஸ் படிக்கும்போது அதே மாதிரி படிப்பாங்க. நீங்கள் இதெல்லாம் ஒரு பெரிய ஆர்ட். நம்ம அந்த பேரை சொல்லும்போது பிழையாக சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவ்வளவு அழகாக படிப்பாங்க. ஸோ நம்மளை எக்யூப் பண்ணிக்கணும், இங்கிலீஷ் நியூஸ் கேட்கணும். ஏன்னா நியூஸில் தான் பெருவாரியாக பிழை இல்லாமல் ஒன்றை படிக்கிற சொல்லுகிற பழக்கம் இருக்குது. நீங்கள் இன்னொரு மொழியை வளர்த்துக்கணும், இது ரொம்ப அவசியம். நீங்கள் மேலே போகும்போது பல மொழி உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். நம்ம ஊர் சிஸ்டம் படி ஹிந்தி படிக்கிறது அலௌடு இல்லை, ஹிந்தி வந்து பாடத்தில் இல்லை. நான் வந்து எந்த அரசியல் கட்சி சார்பும் உள்ளவன் இல்லை. ஆனால் நீங்கள் எல்லாருமே விருப்பத்தில் ஹிந்தி படிச்சுக்கிட்டா கூட சம்பாதிக்கலாம்.
இந்தி படிச்சுட்டா கொஞ்சம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட. ஒன்றும் பெரிய நஷ்டம் இல்லை. நம்ம இன்னொரு மொழி தெரிஞ்சுக்கிறதால ஒன்றும் பெரிய நஷ்டமாயிட போகிறது இல்லை. சும்மா தமிழ் மட்டுமே படி, தமிழ் மட்டுமே படி, தமிழ் மட்டுமே படின்னு சொல்லி இந்த தமிழ்நாட்டை பல பேர் நாசமாக்கிட்டான். நீங்கள் இன்னொரு மொழி கற்றுக்கிறதால எந்த நஷ்டமும் கிடையாது, எந்த கஷ்டமும் கிடையாது. இங்கிலீஷ்லேயும் உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும், ஹிந்திலையும் இருந்தால் பெட்டர். நீங்கள் அது மாதிரி உங்களை எக்யூப் பண்ணிக்கணும். வாய்ப்பு கிடைக்கும் போது அதையும் சேர்த்து பயன்படுத்திக்கணும். இதையும் தாண்டி நான் இப்போ சொன்ன ஒரு ப்ராப்ளம் மொழி அப்படிங்கிறது ஒன்று. இன்னொரு ப்ராப்ளம் இந்த ஏஜில் வந்து 15 வயசுலேருந்து ஒரு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும் எல்லாருடைய மைண்ட்லேயும். அது வரைக்கும் குழந்தைத்தனமாக, அவர் ரொம்ப அழகாக சொன்னார், பள்ளிக்கூடத்தில் வெகுளித்தனமான நட்பு இருக்கும். பள்ளிக்கூடத்தில் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபம் வரும். பெரிய அவன் என்கிட்ட பேசலேங்கிறது பெரிய விஷயமா இருக்கும். ஐயோ என்கிட்ட பேசாமல் போயிட்டான் அப்படின்னு ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்கும். ஒரு 15 வயசு தாண்ட உடனே என்டையராக அது மாறும். அது உங்கள் தப்பு இல்லை, ஹார்மோன் ப்ராப்ளம். அது உள்ளேருந்து விதவிதமான சேட்டைகளை உண்டு பண்ணும். அப்போ நீங்கள் நார்மலாக இருக்க முடியாது. சில விதமான விஷயங்கள் உங்களுடைய அந்த இயல்பில் மாறும். அதில் என்ன வரும் தெரியுமா? நம்ம வந்து இந்த கொஸ்டின் சொல்கிற பாருங்க, am I looking good, am I looking good, இது ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த வார்த்தையை கவனிச்சிங்களா? நான் அழகாய் இருக்கிறேனான்னு நான் சொல்லலை, அழகாய் தெரிகிறேனா. There is a vast difference. அழகாய் இருப்பது வேறு, அழகாய் தெரிவது வேறு. நம்ம ஊரில் விற்கிற காஸ்மெட்டிக்ஸு எல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்க, அழகாய் இருப்பதற்கான ஏற்பாடு அல்ல, அழகாய் காட்டிக்கொள்வதற்கான ஏற்பாடு. அழகாய் இருப்பது வேறு, அழகாய் காட்டிக்கொள்வது என்பது வேறு. மற்றவங்களுக்கு அழகாக தெரியறதுக்கான முயற்சிகள். அது டிவி விளம்பரத்தை எப்பாவது நீங்கள் கூர்ந்து கவனிச்சிருக்கீங்களா? டிவியில் வர விளம்பரங்கள் 10 விளம்பரத்தில் 6 விளம்பரம் காஸ்மெட்டிக்ஸ் விளம்பரம். 10 விளம்பரம் வந்தால் 6 விளம்பரம் இந்த முகப்பருவை எப்படி போக்குறது, அது பெரிய காவேரி பிரச்சனை அது, இல்லை பாபர் மசூதி பிரச்சனை, இதை எப்படி போக்குவது அப்படின்னு. ஐயோ கருப்பாக இருக்கிறதுனால நான் வெளியில் வரவே மாட்டேன், அப்படியே உள்ளே கதவை சாத்தி செத்தே போறியா? சார் அவன் பிரெயின் வாஷ் பண்ணுறான் அவனுடைய மார்க்கெட், அவன் ப்ராடக்டை மார்க்கெட் பண்ணுறதுக்காக. அது ஒரு பெரிய சீரியஸ். முடி கொட்டுது, உள்ள மூளையே இல்லை, அதை பற்றி ஒரு கவலையும் இல்லை. கொட்டுற முடியை பற்றி பெரிய கவலை, மூளை உள்ள இல்லையே, அதை பற்றி கவலைப்பட வேணாமா? அதை பற்றி யாரும் கவலைப்பட மாட்டேங்கிறான். நான் பெண்களை குறை சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். லேடிஸுக்கு வந்து இந்த காஸ்மெட்டிக் விளம்பரம் ரொம்ப ஜாஸ்தி. ஒரு விளம்பரம் ஒன்று வருது, ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி மூஞ்சியை மூடிக்கும், ஒரே நாளில் சிகப்பழகு. அவங்க 7 நாள் கூட வெயிட் பண்ண மாட்டாங்களாம், ஒரே நாளில் சிகப்பழகு. மண்டே டியூஸ்டே வென்ஸ்டே டட்டடைன் அப்படி திறந்து பார்க்கும். அந்த டிவியில் காட்டுறான், அந்த 5 6வது நாள் அது அப்படியே ரோஜாப்பூ மாதிரி இப்படி பல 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 ரோஸ் கலர் தெரியுமா? ஏங்க இதெல்லாம் சாத்தியமா? இது எவ்வளோ பெரிய டுபாக்கூர் இது. 6 நாள் ஒரு க்ரீம் போட்டால் மூஞ்சி ரோஜாப்பூ மாதிரி மாறுமா? எவ்வளோ பெரிய அக்கிரமம், எப்படி ஏமாத்துறான், ஊரை ஏமாத்துறான். நான் அந்த கம்பெனிக்கு ஒரு லெட்டர் போட்டேன், டேய் உன் க்ரீமை முதல்ல சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அனுப்பி ஒரு ஜந்துவையாவது நீ கொஞ்சம் மாற்றி காட்டிட்டு அப்புறமா எங்கள் இந்தியாவில் வந்து மார்க்கெட்.
ஏமாந்து போகிறாங்க சார், ஏமாந்து போகிறாங்க சார். என்ன தெரியுங்களா? அதாவது அந்த தோலில் சிவப்பாக காட்டிட்டா நம்ம, அது இங்கிலீஷ்காரன் நம்மளை ஆண்டுட்டு போனான் பாருங்க, அவன் போட்டுட்டு போன விஷ விதையில் ஒன்று என்ன தெரியுமா? கருப்பாக இருந்தால் மட்டும் வெள்ளையாக இருந்தால் வசதி. ஏன் சார் கேரம் போர்டு காயின்லேயே அயோக்கிய பையன் ஒயிட்டுக்கு 2 பாயிண்ட் வச்சிருக்கிறான், கருப்புக்கு 1 பாயிண்ட் வச்சிருக்கான் சார். எவ்வளவு பெரிய அக்கிரமம் சார் அது கேரம் போர்டில். அதில் உள்ள ஒரு ரோஸ் கலராக ஒரு காயின் வைப்பான் தெரியுங்களா? அதுக்கு 5 பாயிண்டான். ஏன்? அவங்க மகாராணியா, அது வந்து அவங்க குயின், அவ சிவப்பாக இருக்கிறாளாம் ரோஸ் கலரில், அதனால அதுக்கு 5 பாயிண்டான். இதெல்லாம் இங்கிலீஷ்காரன் போட்ட விஷ விதை. வெள்ளையா இருந்தாலும் ஜெயிக்கலாம், கருப்பாக இருந்தாலும் ஜெயிக்கலாம். வெள்ளையா இருந்து கொடிகட்டி பறக்க முடியும் என்று ஜவஹர்லால் நேரு நிரூபித்தார் என்றால், கருப்பா இருந்து புகழ் பெற முடியும் என்று காமராஜர் நிரூபித்திருக்கிறார். அதை மறந்துடலாமா? What is wrong in it? இது என்ன பெரிய விஷயம் நமக்கு?